கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, துலாம்ல பயிற்சி ஆகியிருக்க செவ்வாய் உங்களுக்கு என்ன பாவம்? 9ஆம் பாவம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். பாக்கிய செவ்வாயா வந்து உட்கார்றாரு, அதிர்ஷ்ட செவ்வாயா வந்து உட்கார்றாரு. அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு வந்து பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் லார்ட் ஆஃப் 3 and 10.
கேட்டீங்கன்னா
அதாவது மொதல் விஷயம், சனிக்கு செவ்வாய் நட்பா பகையா? சம ஆற்றல் பொருந்தியவன். அப்போ சனி எந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவனோ அதே அளவுக்கு ஆற்றல் மிக்கவன் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவன் 9ஆம் பாவத்தில் வந்து உட்காரும் போது அவனோட ஆக்ஷனும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இளைய சகோதர தைரியஸ்தானத்தினோட அதிபன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய். தம்பி தங்கச்சி கூட பிரச்சனை வருமே, வில்லங்கு வருமே, சொத்து தகராறு, வரப்பு தகராறு, வாய்க்கா தகராறு இதெல்லாம் வருமே, வராது. காரணம் என்ன அப்படின்னா, அன்பர்கள், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் முன்னேற்றம், மேன்மை, அதிர்ஷ்ட செவ்வாயாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாருங்க தொழில் ஸ்தானத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணி விடுவான்.
கும்பராசி.
அப்போ குருவும் அதை என்ஹான்ஸ் பண்ணுவான். தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம். ஏது இது வரைக்கும் நாங்கள் தொழிலே செய்யலிங்க, புதுசாக தொழில் செய்யறது எங்க ஏழரை நாட்டு சனியில் பாத சனியில் இருக்கோங்க, பெருசாக எங்களுக்கு தொழில் எது அமையும், நீங்கள் அதுக்கான ஒரு என்ன சொல்லுவாங்க அஸ்திவாரம் அப்படின்றத போட்டு வந்து பாருங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு சுயஸ்தானத்திலேயே ராகு இருக்கா. பொதுவாக ஜென்ம ராகு, ஜென்ம ராகு அடேங்கப்பா என் மூளையை தின்னுடுவானே, எனக்கு இனம் புரியாத ஒரு குழப்பம் இருக்குமே, இனம் புரியாத பயம் இருக்குமே, எப்போ பாரு நான் ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயே இருப்பேனே அப்படின்லாம் நம்ம யோசிக்கணுன்ற கவலை இல்லை, அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, வந்து பாருங்க செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி 9:34 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவாக துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒன்று போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா, குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட 5ஆம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேலே பதியுது. அப்போ பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, துலாம்ல பயிற்சி ஆகியிருக்க செவ்வாய் உங்களுக்கு என்ன பாவம்? 9ஆம் பாவம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். பாக்கிய செவ்வாயா வந்து உட்கார்றாரு, அதிர்ஷ்ட செவ்வாயா வந்து உட்கார்றாரு. அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு ஒரு பாக்கியம், குட் லக்கு, அதிர்ஷ்டம், ஃபார்ச்சூன் நல்லது நடந்துச்சுப்பா. இந்த விஷயத்த ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். ஒருத்தவங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் காசு கொடுத்துட்டேன், சொத்து வாங்கலாம் அப்படின்னு. அவன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்காம ஏறக்குறைய நான் 6 மாசமாக சத்தாச்சுன்னு இருக்கான். அவன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறேன், நான் பாதி அமௌண்ட் கொடுத்துட்டேங்க. அதுக்குள்ளே நடுவில் வந்து எனக்கும் அந்த சொத்துல பங்கு இருக்குது அப்படின்னு ஒருத்தவங்க வந்துட்டா. இது வில்லங்கமாக ஓடிட்டே இருக்கா. 6 மாசமாக சத்தாச்சிட்டு இருந்தா, 6 மாசமாக என்னை கஷ்டப்படுத்திட்டு இருந்தா. அப்படி ஒரு விஷயம் இப்போ எனக்கு ஃபேவராக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? பாக்கிய செவ்வாய் ஏதோ ஒரு விதத்தில் பாக்கியம், குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுத்துருவார். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் லார்ட் ஆஃப் 3 and 10. அதாவது மொதல் விஷயம், சனிக்கு செவ்வாய் நட்பா பகையா? சம ஆற்றல் பொருந்தியவன். அப்போ சனி எந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவனோ அதே அளவுக்கு ஆற்றல் மிக்கவன் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவன் 9ஆம் பாவத்தில் வந்து உட்காரும் போது அவனோட ஆக்ஷனும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இளைய சகோதர தைரியஸ்தானத்தினோட அதிபன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய். தம்பி தங்கச்சி கூட பிரச்சனை வருமே, வில்லங்க வருமே, சொத்து தகராறு, வரப்பு தகராறு, வாய்க்கா தகராறு இதெல்லாம் வருமே, வராது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பாக்கிய செவ்வாய் மேலே குருனோட பார்வை இருக்கு. குருனோட 5ஆம் பார்வை இருக்கு. குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்போ தம்பி தங்கச்சி கூட பஞ்சாயத்து வரதுக்கு பதில் தம்பி தங்கச்சி அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்க்கலாம், நம்ம பாட்டுன்னு நம்ம வேலையை பார்க்கலாம். ஒரு சில காலகட்டத்தில் ஒரு சிலர் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சுய ஜாதகம் தசையும் இப்போ நல்லா இருக்கு, தசநாதன் வலுவான இடத்துல இருக்கான்னா அதே தம்பி தங்கச்சினால ஆதாயம் அப்படின்றது வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? இதை 100க்கு 100% உங்களோட தசை வந்து டிசைட் பண்ணும். பட் இன் ஜென்ரல் தம்பி தங்கச்சி கூட வரப்பு தகராறு, வாய்க்கா தகராறு பஞ்சாயத்தில் வருமானம் வராது. குருனோட பார்வை இருக்கிறதுனால ஓவர்டேக் ஆகிடும், கவலையப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே லார்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 10. அப்போ தொழில் ஸ்தானத்துக்கும் செவ்வாய் தான் உங்களுக்கு அதிபன். கும்பராசி அன்பர்கள், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் முன்னேற்றம், மேன்மை, அதிர்ஷ்ட செவ்வாயாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாருங்க தொழில் ஸ்தானத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணி விடுவான். அப்போ குருவும் அதை என்ஹான்ஸ் பண்ணுவான். தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம். ஏது இது வரைக்கும் நாங்கள் தொழிலே செய்யலிங்க, புதுசாக தொழில் செய்யறது எங்க ஏழரை நாட்டு சனியில் பாத சனியில் இருக்கோங்க, பெருசாக எங்களுக்கு தொழில் எது அமையும்? நீங்கள் அதுக்கான ஒரு என்ன சொல்லுவாங்க அஸ்திவாரம் அப்படின்றத போடுவீங்க. ஆல்ரெடி செஞ்ச இந்த இடத்துலயே நான் போய் கேட்கலான்னு நினைக்கிறீங்க, வேலை இல்லாமல் இருக்க 3 மாசமா தாராளமாக போய் கேட்கலாம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தொழில் அமையும். இல்லை பழைய தொழிலே போகலாம், இல்லை ஆல்ரெடி நாங்கள் ஓரளவுக்கு தொழில் செஞ்சுட்டே தாங்க இருக்கோம், அந்த தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். மற்ற பிளானட்ரி அப்போ ஆன் the whole எங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு. மற்ற பிளானட்ரி பொசிஷன் சாதகமாக இருக்கா பார்த்துடலாம் வாங்க. பொதுவாக வந்து பாருங்க, கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு சுயஸ்தானத்திலேயே ராகு இருக்கா.
பொதுவாக ஜென்ம ராகு, ஜென்ம ராகு அடேங்கப்பா என் மூளையை தின்னுடுவானே, எனக்கு இனம் புரியாத ஒரு குழப்பம் இருக்குமே, இனம் புரியாத பயம் இருக்குமே, எப்போ பாரு நான் ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயே இருப்பேனே அப்படின்லாம் நம்ம யோசிக்கணுன்ற கவலை இல்லை, அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்குது. அப்போ நம்மளுக்கு ராகுனால நம்ம சுயம் சார்ந்து வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் வரப்போகிறது இல்லை. இது ஒரு பெரிய ப்ளஸ். பாதசனி வக்ரகதி அடைஞ்சிருக்கா. நவம்பர் 27 வரைக்கும் வக்ரகதியில தான் இருப்பான். ஸோ நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ. சனியை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி நம்மளை டார்ச்சர் பண்ண போகிறதில்ல. சனி நம்மளை பற்றி கவலைப்பட வேண்டாம், நம்ம சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் குரு, குரு அதிர்ஷ்ட குருவாக இருக்கார். ஏதோ ஒரு விதத்தில் குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது குரு பகவானே கொடுத்துட்டு தான் இருக்க போறாரு உங்களுக்கு. இது வந்து பாருங்க 2026 மே மாதம் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குட் லக், ஃபார்ச்சூன் நல்லது அப்படின்றது குரு சாலிடாக கொடுப்பார். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஏழாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் அப்படின் போது நிறைய கும்பராசி அன்பர்கள் ரொம்ப இளம் வயசு அப்படின்னா லவ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, ரிலேஷன்ஷிப்பில் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் ஆல்ரெடி இருக்குங்க, ஒய்ஃப்க்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு ஒய்ஃப்க்கு தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஆல்ரெடி லிவ் இன்ல இருக்கீங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஷியஸாக இருந்துக்கோங்க. வீட்டுக்கு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா, வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கீங்கன்னா அதை பற்றி நம்ம பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேலே செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியனும் புதனும் இணைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவம் அஷ்டமஸ்தானத்தில் கன்னியனோட வீட்டில் அஷ்டமத்தில் சூரியனும் புதன் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து பாருங்க செப்டம்பர் மாதம் முழுசுமே சூரியன் அங்கே இருப்பார். புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அக்டோபர் 3 வரைக்கும் அங்கே இருக்காரு. அப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், மைக்ரெயினு, ஹெட்டேக்கு, ஒத்த தலைவலியும் வரது உண்டு, இன் ஜென்ரல் தலைவலி, இந்த சைனசைட்டிஸ் ஹெட்டேக்கு இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அதெல்லாம் வருது அப்படின்போது ப்ராப்பரான வைத்தியம் அப்படின்னு பண்ணிக்கோங்க. சனியினோட வக்ர பார்வை இருக்கிறதுனால கோவம், டென்ஷனு, தேவையில்லாதவங்க கூட சேர்ந்து அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நம்ம கொஞ்சம் ஆடுறது, நம்மளுக்கு வந்து நல்லது சொல்கிறவங்க யார் கெட்டது சொல்கிறவங்க யாருன்னு தெரியாமல் கெட்டது சொல்கிறவங்க பேச்சை முழுசும் நம்புறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனியனோட வக்ர பார்வை இருக்கிறதுனால ஒரு சேர்க்கையினால நம்மளுக்கு கெடுதல் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இவ்வளோ நாள் வரைக்கும் நான் நல்லா தாங்க இருந்தேன், இப்போ அவன் கூட போய் சேர்ந்தா மொத்தமாக கெட்ட அப்படின்ற மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மொத்தமாக கெட்டுற மாட்டீங்க, அட்லீஸ்ட் ஒரு 10% இம்பேக்ட்ன்றது இருக்கும். அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. சரி, இப்போ புதன் அந்த பாவத்தில் இருக்கான். புதனோட இம்பேக்ட் இன்னும் கூட இருக்குது. அதாவது அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் துலாம்லேயே வந்து உட்கார்றார். அதாவது பாக்கியஸ்தானத்திலே புதன் உட்கார்றாரு. இந்த காலகட்டம் என்னோட ஒரு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் நானாக செதுக்கினேங்க, என் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா நான் சுயம்பு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களே செதுக்கிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சுயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அப்படின்றத ஏற்படுத்துவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட புத்திசாலித்தனத்தினாலையும் உங்களோட திறமையினாலையும் உங்களோட கிரியேட்டிவிட்டினாலையும் உங்களோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, நான் வந்து கும்பம், எனக்கு ஆன் the whole இந்த செவ்வாய் பயிற்சி எப்படிங்க இருக்குது அப்படின்னா, செவ்வாய் பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருங்கன்னு சொன்னேன். அதில் மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி காலம் ரொம்ப நல்ல காலமாக அமையும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது. காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்ருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது பாருங்க. அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க. சுய ஜாதகத்தில் இப்போ பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்பில் பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.